ஏன் S I R நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத நாம முதல்ல உள்வாங்கி, அது அரசியல் ரீதியா அதை ஏன் செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி தானே எல்லாருக்கும் இருக்கும். ஒரு முழுமையான வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்திற்கு ஒரு அடிப்படையான ஒரு தேவை. அதுல மாற்று கருத்துக்கு இடமே இருக்க முடியாது. முழுமையான வாக்காளர் பட்டியல்னா என்ன? தகுதி உடையவங்க யாரும் நீக்கப்படக்கூடாது, விட்டு போகக்கூடாது, தகுதியற்ற யாரையும் சேர்த்துடக்கூடாது. இப்ப நீங்க as a journalist நீங்க பாத்தீங்கன்னா சென்னை மட்டுமல்லாம மெட்ரோபாலிட்டன் ஏரியால இன்னும் உங்களுக்கு குறிப்பா சொன்னோம்னா ராமேஸ்வரத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேல வாக்கு பதிவாகாது. இன்னும் இங்க இருக்கிறவங்க எத்தனை பேரும் அரசு ஊழியர்கள், படித்தவர்கள் அப்படின்னா கூட அறுபது பர்சன்ட்டுக்கு மேல ஏன் போக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரட்டை வாக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொந்த ஊர்லயே ஒரு வாக்கு வச்சிருப்பாங்க. தேர்தல் மூணு நாள் லீவ் வருது அப்படின்னா எல்லாரும் நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பொங்கல் அப்ப வண்டலூர் ஜூ கிட்ட பெரிய டிராபிக் இருக்கும். எல்லாரும் ஊருக்கு போவாங்க, எல்லாரும் ஊருக்கு சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போடுவாங்க. இன்னும் நம்ம சமுதாயத்துல அரசியலை தாண்டி சமூகம் சார்ந்து வாக்களிக்கக்கூடிய பழக்கம் இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடணுன்றதுல படிச்சவங்களும் அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த பதவியில இருந்தாலும் சரி, அந்த மனப்பாங்கு இன்னும் மாறல. அதனால ஊருக்கு போறாங்க. அதனாலதான் அறுபது பர்சன்ட்டுக்கு மேல சென்னையில வாக்கு பதிவாக. ராமேஸ்வரத்துல போய் வேலை செய்யறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா மதுரையை சார்ந்தவங்க பெரும்பாலும். ராமேஸ்வரம் கோயில ஒட்டி வேலை பார்க்கக்கூடிய வியாபாரிகள் முதற்கொண்டு எல்லாரும் மதுரையை சார்ந்தவங்க. ஒண்ணு ரெண்டு ஓட்டு போடுவாங்க. காலைல ராமேஸ்வரத்துல போட்டு மதுரைக்கு போயிடுவாங்க, அல்லது மதுரைக்கு போயிடுவாங்க. அதனால அங்கேயும் அந்த டொபோகிராபிக்ல அந்த பிரச்சனை இருக்கு. இது இருக்கக்கூடாது, அது நல்லது இல்லைதான் ஜனநாயகத்துல, அது நல்லது இல்லைதான். அப்ப இறந்தவர்களுடைய வாக்கை நீக்கணும், டபுள் என்ட்ரிஸை நீக்கணும், ஷிஃப்டட் ஓட்டை அது டபுள் என்ட்ரில தான் வரும். ஷிஃப்டட்னா கூட அவன் அங்க போய் ஒரு ஓட்டு போட்டிருந்தான்னா அது டபுள் என்ட்ரில வரும். இதற்கு இந்த S I R அவசியமா அப்படின்னு பார்க்கணும்.